உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கின்ற விடயம் என்னுடைய முதல் காணொலி. இதற்கு முதல் நான் பதிவிட்ட காணொலி பார்த்தவர்களுக்கு விளங்கும், பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு இந்த காணொலியை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். என்னுடைய முதல் காணொலியில் நான் ஈழத்தை வந்து தாய் நாடென்றும் இந்தியாவை வந்து தந்தையர் நாடென்றும் ஏன் சொல்லினோம், ஈழத்தில் பெண்கள் திருமணம் செய்தால் தாய் வீட்டில் வாழ்கிறதும், அதே நேரத்தில் இந்தியாவில் பெண்கள் திருமணத்தின் பின்னர் கணவன் வீட்டுக்கு செல்வதும் போன்ற விடயங்களை கதைத்திருப்பேன். அதே நேரத்தில் இப்போ ஈழத்தில் பெண்கள் தாய் வீட்டில் வாழ்ந்தாலும் கணவன் வீடு சார்ந்து வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். இப்போ ஈழத்தில் தனியே பெண்கள் மட்டும் இந்த சொத்து உரிமைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஆண் வந்து அதிகம் சொத்து காணி நிலம் உள்ள வீட்டில் திருமணம் செய்தால் கூட அந்த ஆணை ஒரு அடிமையாக பயன்படுத்துகின்ற மனநிலையில் பெண்ணும் பெண் வீட்டாரும் இருப்பார்கள். தனியே இதால் பெண்கள் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆண்களும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், அந்த பெண் வீட்டார் அவர்களுக்கான அந்த ஒரு மரியாதையை கொடுக்காமல் அவமதித்து நடக்கிறது நடைமுறையில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இது ஒரு புறம் இருக்க, இப்போ நான் வந்து சொல்ல போகிற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த காணி இருந்து காணி நிலம் இருந்து கொடுக்கல் வாங்கல் செய்து அதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாக கதைப்பதில்லை என்னுடைய நோக்கம். அது வந்து சட்டம் இருக்குது, யார் அதில் பாதிக்கப்படுகினமோ அந்த பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சட்டத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கோ அந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் தங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நான் கதைக்க எடுத்த விடயம் அது இல்லை. இப்போ நான் ஒரு பெண்கள் சார்ந்து கதைக்கக்கூடியதால் வந்து நீங்கள் அப்படி நினைத்திருக்கலாம், நான் இந்த சீதன கொடுமையால் பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டினம் என்ற விடயத்தை நான் கதைக்க இருக்கிறேன். ஏனென்றால் நான் அது கதைக்க விரும்பலை. ஏனென்றால் சீதனம் கேட்பதே பெண்கள் தான் என்ற இடத்துல இருக்கும்போது சீதன கொடுமையால் பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்றதை நான் ஒரு நாகரிகத்துக்காக கதைத்து விட்டு பிறகு நாங்களும் அதே வேலையை செய்த நிறைய ஆட்களை தான் நாங்கள் பார்த்துருக்கிறோம். தாங்களும் அதே வேலையை செய்த அதெல்லாம் ஒரு தனியான காணொலியாக வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். நான் அதை பற்றி கதைக்க இருக்கையில நான் கதைக்க எடுத்த விடயம் என்று சொல்லி சொன்னால், காணி நிலம் அற்ற மனிதர்கள், காணி நிலம் அற்றவர்களுக்கான அந்த உரிமையை, வாழ்கிற உரிமையை அவர்கள் இந்த நாட்டு பிரஜைகள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், பெற்றோர்கள் இங்கே இருந்தும் பெற்றோரிடம் அளவுக்கு அதிகமான காணிகள் இல்லாதால இப்போ இருக்கிற தலைமுறைக்கு வந்து நிறைய பேருக்கு வாழ்வதற்கு காணி இல்லாமல் இருக்கிறது. சரி, காணி இல்லாட்டிக்கு வாங்கலாம் தானே என்று நீங்கள் யாரும் கேட்டு விடாதீர்கள். காணி இங்கே வந்து வாங்குகிற நிலைமை என்றது வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களினால் வந்து சுவீகரிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால் அதிக வெளியேற்றத்தில் காணி இருக்கின்றது. அந்தளவு விலை கொடுத்து காணி வாங்குகிற அளவுக்கு இந்த இளம் சமுதாயத்து பிள்ளைகளுக்கோ அல்லது அவர்கள் சார்ந்த பெற்றோர்கள் குடும்பத்தினருக்கோ இல்லை என்று தான் சொல்ல வேண்டி இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி இந்த நிலத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வது? அவர்களுடைய அத்தியாவசிய தேவையான உணவு, உடை, உறையுள் போன்ற இந்த மூன்று அத்தியாவசிய தேவைகளையும் பெற்றுக்கொள்றதுக்கு நிலம் முக்கியமாக இருக்கின்றது. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு உணவு சமைத்து சாப்பிடுவதற்கு நிலம் வேணும், அவை உறங்குவதற்கு நிலம் வேணும். நிலம் இருந்தால்தான் நாங்கள் ஒரு வீட்டை கட்டி வாழ முடியும். அப்போ அந்த நிலம் இல்லாத அந்த தலைமுறை பிள்ளைகள், அந்த நிலம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு காணொலியாகத்தான் நான் முன்னைய காணொலியை கூட பதிவிட்டிருப்பேன். ஆனால் அதில் நான் வந்து ஆரம்பத்தில் கொடுத்த விளக்கங்கள் வேறு. ஆனால் அதில் அந்த காணி இல்லாதவர்கள் சம்பந்தமான விடயத்தை நான் திரும்ப கதைப்பேன் என்று சொல்லியிருப்பேன். அது தனியான காணொலியாக கதைப்பேன் என்று சொல்லி இப்போ அந்த விடயமாகத்தான் நான் இதில் கதைக்கிறேன். என்ன இப்போ காணி இல்லாதவர்கள் பற்றி தான் என்னுடைய கவலை. இருப்பவர்கள் பற்றிய கேள்வி எனக்கு இல்லை. இப்போ ஒரு ஆள் கோடீஸ்வரன் சொன்னால் அவர் அந்த கோடீஸ்வரத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்றது என்னுடைய பிரச்சனை இல்லை. அவருக்கு தெரியும் தான் சம்பாதித்ததை என்ன செய்ய வேணும், எப்படி பாதுகாக்க வேணும், யாரிடம் ஒப்படைத்து விட்டு போகணும். உண்மையாக அவன் நிறைய பேர் வந்து ஒரு 7 தலைமுறைக்கு தேவையான சொத்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க, காணி நிலங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அவை பற்றிய கதை இல்லை, அவை பற்றிய கவலை இல்லை. அவைகளில் வந்து ஒரு வெறுப்பு இருக்குது, காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு இல்லை. அவர்களுக்கு தெரியும் தங்களோட சொத்தை பாதுகாத்து எங்கே வைக்கணும்னு சொல்லி. அப்போ அதில் என்னுடைய பிரச்சனை. இல்லாதவர்களுக்கு எங்கே இருந்து பெற்றுக் கொடுக்க போகின்றோம் என்றதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. இதை வந்து நாங்கள் எல்லோரும் சிந்திக்கணும். இப்போ காணிகளை விலை கூட்டி வாங்குறார்கள், அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமான காணிகளை இங்கே வச்சு கொண்டு வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள்.
இப்படியானவர்கள் வந்து சிந்திச்சு சும்மா நாங்கள் ஈழங்கேட்கிறோம், நிலம் மீட்கிறோம், தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறத விட்டுட்டு இந்த இல்லாதவர்களுக்கு முக்கியமான இந்த நிலம் இல்லாதவர்களை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி அவர்களை வாழ வைக்க போகிறோம். இன்றைக்கு தமிழர் தாயகத்தில் வந்து பிறப்பு வீதம் கூட குறைவாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. குறைவாகத்தான் என்ன குறைவாக போய்கொண்டிருக்கிறதுக்கு அதுக்கு காரணம் வந்து கேட்டால் பலர்கிட்ட ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தை என்ற மாதிரி, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் போதும், ஏனென்றால் எங்கள்கிட்ட அதுக்கான காணி தான் இருக்குது, ஒரு குழந்தைக்கான காணி தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் இருக்கணும். அதுக்காகத்தான் அந்த 4-5 குழந்தைகளை வந்து பெற்றுக்கொள்ள தயங்கினோம். ஏனென்றால் அவைகளே ஒரு நிலம் இல்லாமல் ஒரு வாடகை வீட்டில், அந்த வாடகை வீடும் ஒரு நிரந்தரம் இல்லாமல், அந்த வாடகை வீட்டில் வந்து அவைக்குரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும்போது அவர்கள் 4-5 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். இப்போ இந்த காணி நிலம் இல்லாமல் இருப்பவர்கள் வந்து தனித்து வாழ, இப்போ வாழ்க்கை என்றது அவர்களுடைய வாழ்க்கையில் அவசியம் இல்லாமல் போக போது காலப்போக்கில் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு இந்த மூன்று தேவைகளும் அவர்கிட்ட இல்லாமல் இருக்கும் என்னென்னு சொல்லி சொன்னால் உணவு, உடை, உறையுள் இல்லாமல் அவைதான் இருப்பினும். யார் முதியவர்களும் இல்லை, இடப்பட்ட வயதினரும் இல்லை, மூன்றாம் தலைமுறையாக இருக்கிற அந்த இளம் சந்ததி தான் இருக்க போகுது. இது ஒன்றுமே இல்லாமல். அப்போ அவர்கள் அப்போ யோசிப்பார்கள் என்னென்று சொன்னால், எங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை வேண்டாம், தனிமையில் வாழ்ந்துட்டு போயிடலாம் என்ற ஒரு மனநிலைக்கு அவர்கள் விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டு அப்படியான ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொள்கிற சூழல் தான் இங்கே காணப்படுகின்றது. அப்போ எங்களுடைய பிரச்சனை வந்து இல்லாதவைக்கு என்னென்னு நாங்கள் இந்த வாழ்கிற உரிமையை கொடுக்க போகிறோம். அவர்கள் அவர்களுடைய வருமானத்துக்கும் அவர்களுடைய அந்த குடும்ப எண்ணிக்கைக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் வாடகைக்கு ரூம் அறைகளை பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் தான் இங்கே வந்து கட்டினா பெரிய ஒரு காணிக்குள்ளே பெரிய ஒரு வீடு, இதுதான் வாழ்க்கை என்ற மாதிரி அங்கே வாடகை வீட்டில் வாழ்ந்தாலும் இங்கே நாங்கள் வந்து ஒரு அரண்மனை கட்டி வாழ வேணும் என்றதைத்தான் ஒரு நடைமுறையில் வைத்திருக்கிறோம். அப்போ அப்படி இருக்க இல்லாமல் இருக்கிறவையும் என்ன யோசிப்பினோம், நாங்கள் கட்டினா வீடு கட்டித்தான் அரண்மனையில் தான் வாழ வேணும் என்ற மனநிலையில தான் அவர்களும் வாழ்க்கையை ஒரு விரக்தி நிலைக்குள்ளே கொண்டு போயிருப்பார்கள். வாடகை வீட்டிலையும் வாழலாம் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கி அதற்கான வேலைகளை வந்து இந்த கோடிகளை கோயில்களுக்குள்ளேயும் திருவிழாக்களுக்குள்ளேயும் சந்திர திருவிழா, இந்திர திருவிழா, பட்ட திருவிழா, படகோட்டும் திருவிழா என்று சொல்லி கோடி கோடி காசுகளை கொண்டு வந்து கோபுரத்தில் ஏற்றி அந்த கோயிலுக்குள்ளே கொண்டே வைக்கிறத விட்டுட்டு, மக்கள் ஒரு மனிதனுக்குள்ளே தான் உலக இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அதால் வந்து மனிதனை இயங்க செய்ய வேணும். மனிதர்கள் பிறந்த மண்ணில் எல்லா மக்களும் ஒரு அத்தியாவசிய தேவையாகுது. இப்போ எல்லோரும் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், கனடாவுக்கு போகணும், பிரான்ஸுக்கு போகணுன்றதை விட்டுட்டு இப்போ நாங்கள் சாதாரணமாக வந்து ஒரு அடிப்படை தேவைகளையாவது பூர்த்தி செய்து கொண்டு வாழ்கிற அளவுக்கு தாயகத்தில் இருக்கிற இந்த பணக்காரர் எல்லாரும் சேர்ந்து, புத்திஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து, காணி உள்ளவர்கள், வசதி படைத்தவர்கள் அவர்களுடைய நிலங்களில் வீடுகளை அமைத்து குறைந்தபட்சம் வாடகைக்காவது குடியமர்த்துற மனநிலைக்கு வந்துட்டினோம்னு சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனை தற்போதைக்கு தீர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் இப்போ மக்கள் தொகை கூடியிருக்கேக்குள்ள, இலங்கை ஒரு சிறிய நாடு, மக்கள் தொகை கூடியிருக்கேக்குள்ள வந்து எல்லோருக்கும் காணி இருக்கும் என்று சொல்ல இயலாது. அதே நேரத்தில் வந்து அடுக்கு மாடிகளையும் அளவுக்கு அதிகமாக நாங்கள் அமைத்து விட்டால் கொளுத்தி எரித்து கொண்டிருக்கிற நேரத்தில் அடுக்கு மாடிகளை கட்டுங்கோ, அதில் நாங்கள் குடியேறுவோம் என்றும் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அப்போ அடுக்கு மாடிகள் தான் கட்டி வாடகைக்கு விடணுமெண்டு இல்லை, சாதாரண வீடுகளை கட்டி கூட வாடகைகளுக்கு கொடுக்கலாம். இப்போ வயோதிப காலங்களில் இப்போ நாங்கள் பேங்கில் கொண்டே காசை போட்டுட்டு அதில் வார வருமானத்தை எடுத்து வட்டியை எடுத்து சாப்பிட்ற மாதிரி வாடகையும் எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் நான் அந்த முன்னைய காணொலியை பதிவிட்டு நான். மற்றும்படி சீதனம் கொடுத்தவர்கள் பாதிக்கப்பட்டதும் சீதனம் வேண்டினவர்கள் வெற்றி அடைஞ்சதும் அது என்னுடைய நோக்கம் இல்லை. ஏனென்று சொன்னால் அதுக்கு பின்னால் நிறைய கசப்பான கதைகள் எனக்கு தெரிய இருக்குது. சீதனம் ஒழிக என்று சொன்னவர்கள் பிறகு தங்களுக்கு அந்த ஒரு காலகட்டம் அவர்கள் சீதனம் கொடுத்து வாங்குகிற ஒரு காலகட்டம் வரைக்குள்ள மௌனமாகி போன நிறைய பேர் எனக்கு தெரியும். அது சம்மந்தமாக கதைக்கு தயங்கின இன்றைக்கும் தயக்கம் காட்டுகின்ற நிறைய பேர் எனக்கு தெரியும். அதால் நான் வந்து அந்த பிரச்சனைக்குள்ளே போகல. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.